Siragadikka Aasai serial அடுத்த வர எபிசோடில் நம்ம முத்து இருந்துட்டு மீனாவுக்கு கண்ணாடியெல்லாம் போட்டு விடுறாங்க. அதை பார்த்து சந்திராவும் சீதாவும் ரொம்பவே சந்தோஷப்ப, அத்தை எப்படி இருக்கு எங்களோட ஜோடி பொருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் சூப்பராக இருக்கு மாப்பிள்ள அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி வாங்க ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோலாம் எடுத்து அதுக்கு அடுத்ததாக ஒவ்வொரு ஃபோட்டோவாக பார்த்துட்டு இருக்காங்க. அக்கா இவங்க யாருன்னு உனக்கு தெரியுதா? அதான் உன்னுடைய கல்யாணத்துக்கு வந்தாங்கல்ல, அதான் அன்னைக்கு ம இவரோட அண்ணங்கிட்ட கூட நின்று பேசிட்டு இருந்தாரே அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஒருவேளை இவங்க தான் அந்த பொண்ணா இருப்பாங்களா, இவங்க தான் பணத்தெல்லாம் தூக்கிட்டு போயிருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மீனா சந்தேகப்பட்டு முத்துக்கிட்ட சொல்லவும் இந்த ஃபோட்டோ கூட பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வாங்கி ஃபோட்டோ பார்க்குறாங்க. அட இது நம்ம கன்னட மேடம், இன்னைக்கு ரெண்டுல ஒன்று பார்த்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தோட போறாங்க. நான் யாருன்னு உனக்கு தெரியுமா? உன்னோட முன்னாள் காதல் மனோஜ் இருக்கானே அவனுடைய தம்பி நான் தான். எவ்வளோ தைரியம் இருந்தா என் அப்பாவோட பணத்தை நீ தூக்கிட்டு போயிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், மரியாதையா எங்க அப்பாவோட பணத்தை திரும்ப கொடு, அது எங்க அப்பாவோட உழைப்பு அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். முப்பது லட்ச ரூபாய் நான் ஏற்கனவே வந்தேன்ல, அப்பவே அந்த மனோஜ் கிட்ட நான் கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. போய் சொல்லாத, உண்மையாக தான் சொல்றேன், முப்பது லட்ச ரூபாய் வட்டி முதலுமா நான் கொடுத்துருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது இப்பவே வந்து வீட்டில் எல்லார்கிட்டையும் வந்து சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், கணக்க வேண்டிய தீக்கு நிறைய இருக்கு, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜீவ.